சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பழனி பாதயாத்திரையை பற்றின விவரங்களை பார்க்க போகிறோம். பொதுவாக பழனி பாதயாத்திரை அப்படின்னு சொன்ன உடனே என்னுடைய குழந்தை பருவ ஞாபகம் தான் வருது. என்னென்ன பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லக்கூடியது, என்னுடைய பதினோராவது வயதிலிருந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு ஆண்டுகளாக நானும் பாதயாத்திரை போயிருக்கேன் அப்படின்னு மகிழ்ச்சியோட இந்த செய்திகளை நான் உங்ககிட்ட பரிமாறுறேன். அதாவது ஒரு சஷ்டி விரதம் இருக்கும் அப்படின்னாக்கா காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் அது ஒரு கடுமையான விரதம். அதாவது காலையில ஆறு மணியிலிருந்து குறிப்பா சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனம் வரைக்கும் நாம் உணவு சாப்பிடாம மெயினா குழந்தைக்காக இருக்கக்கூடிய விரதமாக அது கன்சிடர் பண்ணப்படுது. ஆனா நீங்க சஷ்டியில் விரதம் இருந்தா குழந்தை மட்டும் இல்லாமல் சகல பாக்கியமும் வரக்கூடிய அமைப்பை அந்த சஷ்டி விரதம் கொடுக்கும் அப்படிங்கிறத அதை உணர்வுபூர்வமா அனுபவித்தவர்களுக்கு அது நிச்சயமாக தெரியும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அதே வகையில தான் பாதயாத்திரனுடைய விரதமும் பாதயாத்திரனுடைய முறையும். அதாவது ஒரு சஷ்டி அல்லது கிருத்திகை அல்லது ஒரு செவ்வாய்க்கிழமை ஏதேனும் ஒரு நல்ல நாள்ல அந்த மாலையை அணிவிச்சுக்கிட்டு முருகப்பெருமானுக்கு இனிப்பு சம்பந்தப்பட்ட ஏதேனும் ஒரு நெய்வேத்தியத்தை வைத்து நீங்க மாலை போட்டுட்டு விரதம் இருக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு பத்து நாட்களாவது நீங்க அந்த விரதத்தை இருந்தீங்கன்னா உடலும் மனமும் ஒருநிலைப்பட்ட பிறகு அந்த பாத யாத்திரையை நீங்கள் துவங்குகின்ற போது வரக்கூடிய இடர்பாடுகள் எதுவுமே உங்களை பெரிய அளவுக்கு துன்புறுத்தாது அப்படிங்கிறதா உண்மை. பொதுவா இந்த விரதங்கள்லாம் இந்த இந்து முறைப்படி எதற்காக வைக்கிறோம் அப்படின்னா உடல் இயற்கையாகவே மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் எல்லா விஷயத்துக்கும் தயாராக எல்லா விஷயத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய தன்மை பெற்றதாக மாறுவதற்காக இந்த விரதங்கள்லாம் கடைபிடிக்கப்பட்டது. அதுல குறிப்பா இந்த பாத யாத்திரை அப்படிங்கிறது ஒரு கூடுதல் சிறப்பு. உடல்ல எந்த இடமெல்லாம் நமக்கு நரம்பு வேலை செய்யலையோ நடக்கும்போது எல்லா நரம்புகளும் வேலை செய்யக்கூடிய அளவிற்கு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அனைத்து உறுப்புகளும் செயல்படக்கூடிய ஒரு தன்மை இந்த பாத யாத்திரைக்கு உண்டு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு என்னுடைய சுய அனுபவத்துல ரொம்ப நாள் குழந்தை இல்லாம இருந்தவங்கெல்லாம் பாத யாத்திரை வந்து அற்புதமா முருகனை மாதிரியே குழந்தைகள் பெற்றவங்கெல்லாம் எனக்கு தெரியும். ரொம்ப என்னுடைய குருநாதர் எனக்கு கூட்டிட்டு போனவர் அத்தனை பேருமே இது மாதிரியான நற்பலன்களை அடைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. அதே மாதிரி ஒரு வீசிங் ப்ராப்ளம் இருந்த ஒரு லேடி ஒரே ஒரு தடவை, அதுவும் அந்த பனிக்காலங்கள்ல, ஏன்னா தைப்பூசம் அந்த டைம்ல தான் பாத யாத்திரை நடப்பாங்க, அந்த டைம்ல வீசிங் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய ஒரு லேடி கூட நடந்து ஒரே ஆண்டுல அந்த பிரச்சனை கியூர் ஆகுனதெல்லாம் நாங்க பார்க்க முடிஞ்சது. இன்னமும் அவங்க நடந்துகிட்டு தான் இருக்காங்க. ரொம்ப ஏஜ்டு பீப்புள் ஆல்சோ அவங்க. அப்போ அந்த பாத யாத்திரைக்கு இருக்கிற வல்லமை அப்படிங்கிறது வந்து நாம ஒண்ணுமே இல்லை, ஒரு பாத யாத்திரை நடந்தா ஒரு மூன்று நாட்கள் குறைந்தபட்சம் இரண்டு மூன்று நாட்கள் நடப்பாங்க. எங்கேயாவது தூங்க வேண்டியது இருக்கும், ரோட்ல தூங்க வேண்டியது இருக்கும், ஒரு சொபஸ்டிகேட்டா இல்லாம ஒரு சௌகரியமா இல்லாத இடங்கள்ல போய் நம்ம படுத்து தூங்க வேண்டியது இருக்கும். சாப்பாடு அரைகுறையா சாப்பிட்டுக்க வேண்டிய நிலைமைக்கு வருவோம். கொஞ்சம் கட்டுப்பாடா சில விஷயங்களை வைக்கக்கூடிய ஒரு தன்மை அப்ப ஏற்படும். அது வாழ்நாள்ல சில விஷயங்களை உணர்த்தக்கூடியதா இருக்கும். ஏசிலேயே வாழ்ந்தவங்கள்லாம் கார்லயே ரொம்ப போயிட்டு இருந்தவங்கலாம் இந்த மாதிரி போகும்போது எந்த அளவுல நம்ம எந்த நிலையில நம்மளை இறைவன் வைத்திருக்கான் அப்படின்றத உணரக்கூடிய ஒரு தருணமாகவும் அது இருக்கு பாத யாத்திரை அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆகவே முடிந்தவரை பாத யாத்திரை அப்படிங்கிறது கூடுமான மட்டும் நீங்க போயிட்டு வர்றதுக்கு முற்படுங்க. முதல் நாள் நீங்க மாலை போடும்போது ஏற்படக்கூடிய அந்த அந்த ஒரு உத்வேகம் இறுதி நாள் வரைக்கும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து மறுபடியும் நெய்வேத்தியம் பண்ற வரைக்கும் அந்த ப்ரொசீஜர் வந்து நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். இனிப்பு நெய்வேத்தியம் வைச்சு முருகப்பெருமான பிரார்த்தனை பண்ணலாம். தொடர்ந்து இந்த பாதயாத்திரை முடிந்த போதிலும் மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டியோ அல்லது கிருத்திகையோ வீட்டில் எப்படி இருக்கோ அதற்கு ஏற்றவாறு நீங்க அந்த நெய்வேத்தியத்தை வச்சு முருகப்பெருமான பிரார்த்தனை பண்ணும்போது மிகப்பெரிய செல்வ செல்வாக்கையும் பொருளாதார அமைப்புகளையும் ஆரோக்கியமான வாழ்க்கையையும் முருகப்பெருமான் அருளுவார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதையும் தாண்டி எனக்கு தெரிந்த என்னை முத முத என்னுடைய பதினோரு வயதில் என்னை கூட்டிட்டு போன என் குருநாதனுடைய மகன், அவருக்கு மிகப்பெரிய ஒரு கடுமையான நோய் ஏற்பட்டது. அதிலிருந்தும் அவங்க விடுவிச்சதுக்கு காரணம் அவருக்கு கீழே ஒரு இருநூறு பேர் இந்த பாத யாத்திரையில அவர் இன்க்ளூட் பண்ணாரு தன்னை அறியாமலேயே. அதனுடைய புண்ணிய விளைவு இன்னைக்கு அவங்க எல்லாரும் நல்லா இருக்காங்க அப்படிங்கிறத நான் கண் கூட பார்த்த ஒரு உண்மை. என்னுடைய குருநாதர் ஆகிய திண்டுக்கல் சின்னராஜையா அவர்களும் திண்டுக்கல்ல இருந்து பழனி பாதயாத்திரை ஆண்டுதோறும் போறாரு. அவருமே கூட எங்க எல்லாரையும் கூட்டிட்டு போகும்போது ஏற்படக்கூடிய சந்தோஷமும் அந்த இடத்துல ஏற்படக்கூடிய ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனும் எல்லா விதமான பிரச்சனைகளையும், இப்ப வருடம் ஒரு முறை போறோம் அப்படின்னா அந்த வருடம் முழுக்க ஏற்படக்கூடிய அதீத கஷ்டத்தையும் ஒரு மனக்கசப்புகளையும் ஒரே நாள்ல மறந்து மீண்டும் ஒரு புத்துணர்ச்சி பெறுவதற்கு மிகப்பெரிய ஒரு உத்வேகமா இந்த பாதயாத்திரை இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கும் இங்கே இடம் இல்லை அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். இதுல குறிப்பா பாத யாத்திரையில போறதுல உடல் ரீதியான சில நற்பலன்களும் உண்டு. ஏன்னா காலில் இந்த கெட்ட நீர்னு சொல்லுவோம், அந்த மாதிரியான கெட்ட நீர்கள் இறங்கக்கூடிய தன்மையும் நல்ல பிரீத்திங் கெப்பாசிட்டி வளரக்கூடிய தன்மையும் நிச்சயமா இந்த பாத யாத்திரையில உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இந்த இருதய நோய், இந்த இருதயம் சம்பந்தப்பட்ட வலி, இது மாதிரி அடைப்புகள் இருக்கக்கூடிய தன்மை கூட மெதுவா நீங்க நடந்து போகும்போது அந்த உடலினுடைய இயக்கம் சீராகி மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை இந்த பாத யாத்திரை உங்களுக்கு மெடிக்கல் ரீதியாகவும் பண்ணுது அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஆனா முருகன் மீது அதீத பக்தி கொண்டு நடக்கிறவங்களுக்கு ஏற்கனவே எதுவும் வரப்போறதில்லை அப்படிங்கிறத உண்மை. குறிப்பிட்டு ஒரு ஊரை சொல்றேன்னு யாரும் நினைக்க வேண்டாம். மதுரையிலிருந்து வரக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா அதீத பக்தியோட முருகப்பெருமான அவ்வளோ அவங்க குழந்தையா நினைச்சு நடக்கும்போது அதை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் எல்லாமே நம்ம பாத யாத்திரையில பார்க்க முடியும். அந்த அளவுக்கு அவங்களுக்குலாம் ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லணும். அவ்வளோ ஒரு உத்வேகமா குழந்தைங்கள்ல இருந்து பெண்கள்ல இருந்து பெரியவங்க வயதானவங்க உட்பட அத்தனை பேரும் ரொம்ப அற்புதமா போகக்கூடிய நிகழ்வை நீங்க இந்த தைப்பூச நாட்கள்ல நீங்க கண்டிப்பா பார்க்கலாம். கூடுமான மட்டும் பாத யாத்திரை போ போயிட்டு வர்றதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. மிகப்பெரிய சிறந்த பலன்களை நீங்க பாத யாத்திரை போயிட்டு வந்தீங்கன்னா பெறுவீங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. எல்லாத்துக்கும் மேல இந்த ஜோசியம் ஜாதகம் இதெல்லாம் ஒரு பக்கம் செயல்பட்டு கொண்டிருந்தாலும் கூட எல்லா விதமான இந்த கிரக பலன்களையும் ஸ்தம்பித்து நற்பலன்களை செய்யக்கூடிய வல்லமை முருகனுடைய பாதத்துக்கு உண்டுன்னு அருணகிரிநாதர் சொல்லியிருக்கிறார். செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயற்பொழில் தேன்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம், அந்த மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும், அவன் கால்பட்டு அழிந்தது இங்கே என் தலைமேல் அயன் கையெழுத்து. அயன்னா பிரம்மா, பிரம்மா எழுதின கையெழுத்தை மாற்றக்கூடிய வல்லமை கந்த பெருமானுடைய பாதத்திற்கு உண்டு. ஆகவே முருகப்பெருமானை வழிபடுங்க. அதுலேயும் இந்த பாத யாத்திரை வழிபாடு அப்படிங்கிறது உச்சக்கட்ட ஒரு அற்புதமான ஒரு பலன்களை தரக்கூடிய அமைப்பு. ஆகவே பாத யாத்திரை செல்லக்கூடிய மக்களுக்கும் நன்றி, இனிமேல் செல்லக்கூடியவர்களுக்கும் வாழ்த்துக்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.